ஜென்யூன் கேம் ஆடிக்கோங்க ரெண்டு பேருமே.
ஓகே.
அம்பையர் டெசிஷன் தான் ஃபைனல். மேக்ஸிமம் மிஸ்டேக்ஸ் இல்லாம தான் கொடுப்பாங்க. அப்படி சப்போஸ் ஒரு சில மிஸ்டேக் மேனுவலில் பார்க்கும்போது வரதான் செய்யும். ஏன்னா நம்ம பர்ஃபெக்ட் கிடையாது எல்லாமே. ஒரு சில சின்ன சின்ன ஆ, அதை தான் சொல்றேன்.
அது நமக்கு தெரியும். அதனால நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா?
ஆ, ஒரு சில சின்ன மிஸ்டேக்ஸ் வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி, கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி ஆடிக்கோங்க.
நீங்க என்ன சொல்றீங்களோ அது படி போயிடும்.
இன்கேஸ் இப்போ ஒரு டிசிஷன் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதை ஆர்கியூ பண்ணும்போது நாங்கள் திருப்பி ஃபேஸ் பண்ண வச்சுக்கோங்க, இவன் தப்பா தெரியும். அதே ஆ, அதான் சொல்றேன். ஆ, அதுக்காக அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஏன்னா அது வந்து நேச்சுரலாக வரதான்.
பர்ஃபெக்ஷன் நீங்கள் ஃப்ரீயாக ஆடிட்டீங்கன்னா எந்த இதுவுமே இல்லாமல் முடிஞ்சிடும்.
இன்னைக்கு டேயோட தேர்ட் மேட்சோட டாஸுங்க. Eleven star Managaseri versus super boys Naduvapatti. Toss won by super boys Naduvapatti. Toss win பண்ண super boys Naduvapatti batting choose பண்ணிருக்காங்க. Eleven star Managaseri time delay காரணமாக இது ஒரு எட்டு ஓவர் மேட்சுங்க. முதல் ரெண்டு over power play. Power play first over first ball. Stump line ஓட்ட பந்து, நல்ல பிளேங்க. முன்னதில் ஒரு குயிக் சிங்கிள். பவர் பிளே முதலோட செகண்ட் பால். ஸ்ட்ரைக்கில் வருஷம் மாரிமுத்து, கருப்புட்டு மாரிமுத்து. நல்ல யாக்கர், டாட் பால். முதல்வரோட தேர்ட் பால் நல்ல யாக்கருங்க. கேப்பில் தட்டிட்டு ஒரு குயிக் சிங்கிள். நல்ல பேக்கப்புங்க. ஃபோர்த் பால் நாங்கள் நல்லா போயிருக்கு ஃபீல்டர் கையில். மறுபடியும் ஒரு சிங்கிள். முதல்வரோட கடைசி ரெண்டு பந்துங்க. குட் யாக்கர். மறுபடியும் கேப்பில் தட்டிட்டு ஒரு சிங்கிளுங்க. பவர் பிளே முதல்வரோட கடைசி பந்துங்க. ஒரு white ball, wide plus single. ஓவரோட கடைசி பந்து ஒரு ரீபாலுங்க. போன பால் ரெண்டு ரன் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாரு. தட்டிட்டு ஒரு குயிக் சிங்கிள். மறுபடியும் சிங்கிளோட பவர் பிளே முதல் ஓவர் முடியுதுங்க. பவர் பிளேயோட லாஸ்ட் ஓவர், ரெண்டாவது ஓவர் பட பவுலர் கணபதி. இது ஒரு எட்டு ஓவர் மேட்சுங்க. ரெண்டு ஓவர் தான் power play. White ball, first ball ரீபால், top edge கேட்சுக்கான வாய்ப்பு. டேக்கனுங்க கையில் போய் உட்காந்துருக்கு. பவுலர் கணபதி டீமுக்கு தேவை முதல் பிரேக் எடுத்து கொடுத்துருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் உள்ள. நெக்ஸ்ட் பால், ஐயோ தூக்கி விட்டுருக்காருங்க. பவர் பிளே சர்க்கிள்குள்ள தான் கிடக்கு. ஆஹா, லைஃப் கொடுத்துருக்காருங்க பேட்ஸ்மேனுக்கு. முதல் பால்லே நல்லா life. Single. Next one shot, covers தலைக்கு மேலே போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பா, ஸ்பீடாக போயிருக்குங்க. ஒரு பவுண்டரி. நல்லா ஸ்டார்ட்டுங்க. இன்னிங்ஸோட முதல் பவுண்டரி அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. இந்த முறை ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்காரு. ஃபீல்டு கையிலே போயிருங்க. பவுண்டரி ரொம்ப தூரம், ஈஸியாக தான் ஓடி தான் எடுக்கணும். ரெண்டு ரன்னுங்க. நல்ல ரன்னிங். பவர் பிளே செகண்ட் ஓவரோட கடைசி ரெண்டு பந்து. ஃபுல் டாஸு, டாப் எட்ஜுங்க. ஆஹா, விட்டுருக்காருங்க. நல்ல லைஃபு. ரெண்டு பேட்ஸ்மேனுக்கும் ஒரு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க.
கடைசி பந்துங்க, ஷார்ட். அந்த பொறுமையாக கவனிச்சு அடிச்சாரு. பான் திசையில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டுங்க. பவர் பிளே ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் இருபது, ஒரு wicket. Super boys Naduvapatti. Power play third over போட நியூ பவுலர் சதீஷ். முதல் பந்து. தேர்ட் ஓவர் செகண்ட் பால் ஒயிலில் ஒட்டி போட்டுக்காரு. ஒரு டாட் பாலுங்க. நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டால் போக முடியுமா? ஃபீல்டு நல்லா பிச்சாகி பம்ப் ஆயிருங்க வந்து. ஈஸி டூங்க. நெக்ஸ்ட் ஒன் மறுபடியும் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. கீப்பர் போயிருக்காருங்க கீழே கேட்சுக்கு. ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காரு. நல்ல லைஃபுங்க. மறுபடியும் ரெண்டாவது லைஃப் கிடைச்சிருக்கு இந்த பேட்ஸ்மேனுக்கு. ஒரு சிங்கிள். தேர்ட் ஓவரோட கடைசி ரெண்டு பந்துங்க. இறங்கி ஆட முயற்சி சரியாக மாட்டலை. இருந்தாலும் ஆள் இல்லாத இடத்துல போயிருக்கு. ஈஸி டூங்க. Good running. Next one ஷாட்டுங்க. தலைக்கு மேலே விட்டு அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங். மூணு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் முப்பது, ஒரு விக்கெட். ஃபர்ஸ்ட் பால் உடம்புல வச்ச பந்து ஃப்ளிக்காக இருக்காரு. ஃபீல்டு கையிலே போயிருக்கு. சிங்கிள். செகண்ட் பால் ஷாட்டுங்க. மடக்கி அடிச்சாரு. ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. Next one white ball. இந்த பால் ஒரு ரீபால். திரும்பி ஆட முயற்சி பண்ணி பந்தை வேஸ்ட் பண்ணியிருக்காருங்க. மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு டாட் பால். ஸ்லோயரை தூக்கி போட்ட பந்து காலிலே போட்டுருக்காரு. ரன்னுக்கான முயற்சி இல்லை. Dot ball. கடைசி ரெண்டு ஷாட் எடுத்து ஆடிருக்காரு. லாங் ஆன் ஃபீல்டு கையில் போயிருக்கு. இருந்தாலும் பேட்ஸ்மேன்ஸ் ஓடுறாங்க ரெண்டா ரன்னுக்கு. குட் ரன்னிங்க. இறங்கி ஆட முயற்சி பண்ண விக்கெட் இழந்திருக்காருங்க. நல்லா கீப்பிங்க. டீமுக்கு தேவையான செகண்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர். ஐயா என்ன ஃபோக்கஸ் ஆக முடியும். இன்னிங்ஸோட ஃபர்ஸ்ட் ஆஃப் வேண்டுங்க. நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு. அஞ்சாவது ஒரு first ball dot ball. Second ball பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஒரு டாட் பால்.
போல்டா ஒயிடு இல்லைங்க, விக்கெட்டு அம்பேர் விக்கெட் கொடுத்துருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் இல்லைங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபைனலுக்குள்ள போயிருக்குங்க, உருண்டு போகுது. ஃபீல்டர் ஓடி தான் எடுக்கணும், பந்து போகாது. ஈஸி த்ரீங்க, குட் ரன்னிங். கடைசி ரெண்டு ஃபுல் டாஸ் பால் தூக்கி விட்டுருக்காருங்க, கவர்ஸில் போயிருக்கு. ஆஹா, கீப்பர் விட்டுருக்காருங்க பந்தை. லக்கி பேட்ஸ்மேனுக்கு டூ ரன். கடைசி ஒன்று கேப்பில் போயிருக்கு, பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு பவுண்ட்ரிங்க. கடைசி மூணு முதல் ரன் எடுத்திருக்காங்க. மொதல் மூணு பால் டாட்டா பண்ணாலும் நல்ல பேட்டிங். அஞ்சு ஓவருக்கு மட்டுங்க, ஸ்கோர் நாற்பத்தி ஏழு. இன்னிங்ஸில் கடைசி மூணு ஓவருங்க. ஆறாவது ஓவர் போட ஒரு முத்துமணி உள்ள ஷார்ட்டாக போட்ட பால் முன்னே வெளியே விட்டுருக்காரு. ஃபீல்டு யாருமே இல்லை, ஓடி தான் எடுக்கணும். ஈஸி டூங்க, good running. Second ball short full ஸ்ட்ரைட்டுங்க, umpire தலைக்கு மேலே போயிருக்கு. ஒரு மிஸ் ஃபீல்டுங்க. மறுபடியும் ரெண்டு, மூணாவது ரெண்டுக்கான முயற்சிங்க. ஆஹா, நாலாவது ரெண்டு விட்டா கூட ஓடலாம் போலே. கீப்பர் வந்திருக்காரு. குட் ரன்னிங், மூணு ரன் எடுத்திருக்காங்க. தேர்ட் ஒன் ஷார்ட், ஒரு சிங்கிள். நல்ல பாலுங்க, டாட் பால். ஓவரில் கடைசி ரெண்டு பந்து. ஒயிட் பால், த்ரீ பால், ஃபுல் டாஸுங்க. ஜஸ்ட் மிஸ், ஸ்டம்பு க்ளோஸாக வந்திருக்கு. டாட் பால். கடைசி பந்து ஷார்ட், ஃபுல் டாஸ் பந்தை வெட்டி விட்டார். ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. ஷார்ட் எடுத்தாருக்கார் வானத்துக்கு கேட்சுக்கான வாய்ப்பு உண்டா? ஹைட் அதிகமாக போயிருக்கு, ஃபீல்டு இருக்கு, பின்னால் குத்திருக்குங்க. ஈஸி டூ. ஷாட்டுங்க, கேப்பில் போகுது, பவுண்ட்ரியாக மாறுமா? ஃபீல்டு வந்து தடுத்துருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன் மட்டுமே. ஆஹா, இறங்கி இடம் முயற்சி பண்ணி வேஸ்ட் பண்ணுறாரா? ஐயோ, கீப்பர் மிஸ் பண்ணாரு. ஈஸி சிங்கிளுங்க. ஷாட்டுங்க, கேப்பில் போகுமா? ஃபீல்டு கைக்கே வந்து சேர்ந்துருக்கு பந்து. ஒரு ரன் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் ஒயிலில் ஓட்டி போட்டுக்க ஒரு டாட் பால் வெட்டி விட்டாருங்க. மிஸ் பண்ணியிருக்காரு பந்தை. பவுண்டரிக்கான வாய்ப்பா வேகமாக போயிருக்குங்க. ஒரு பவுண்ட்ரி. நல்லா பேட்டிங்க பேட்ஸ் செல்வராஜ். ஏழு ஓவர் மட்டுங்க. ஸ்கோர் அறுபத்தி ஏழு. இன்னிங்ஸோட கடைசி ஒரு படம் போல முத்துமணி உள்ள Muthumani to Muthumani batsman mass Muthumani. Out side ஆஃப்ல அழகாக போட்டார். ஒரு dot ball. Second ball just மிஸ்ஸுங்க. நல்லா க்ளோஸாக வந்திருக்கு ஸ்டம்புக்கு. ஒரு ஓவரில் நிறைய பால் வந்திருக்கு. ஸ்டம்பில் தான் படல. ஒரு dot ball. Third ball full டாஸுங்க. வேட்டி விட்டார் கவர்ஸில். ஒரு பவுண்ட்ரி. ரொம்ப குயிக்காக பாஞ்சிருக்கு பவுண்ட்ரிக்குள்ள. இன்னிங்ஸோட கடைசி ஓவரோட ஃபோர்த் பால். நல்ல பந்து டாட் பால். இன்னிங்ஸோட கடைசி ரெண்டு ஏ பத்து. சின்ன இன்ஜுரிங்க. லாஸ்ட் பர்சன் வெளியே போயிட்டாரு. ஷாட்டுங்க கேப்பில் போகுது. பவுண்டரிக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்டரி. வெல் பண்ணி சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சூப்பர் பாய்ஸ் நடுவப்பட்டி எட்டு ஓவர் முடிவுக்கு எழுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. டார்கெட் எழுபத்தி எட்டுங்க. டார்கெட் எழுபத்தி எட்டுங்க. எட்டு ஓவருக்கு எழுபத்தி எட்டு. சேஸ் பண்ண லெவன் ஸ்டார் மானசேரி ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள Vijay Pandian Ramesh. Power play ரெண்டு ஓவருங்க. முதல் ஓவர் போட பவுலர் மாரிமுத்து. சைக்கிள் Vijay Pandi. First ball ஷாட்டுங்க. தலைக்கு மேலே பிச்சுட்டு போயிருக்கு. ஒரு பவுண்டரி. செகண்ட் பால் தூக்கி விட்டுருக்காருங்க. ஐயோ லைஃப் கொடுத்துருக்காங்களே. ஓடி தடுத்துருக்காரு ஃபீல்டர். ஈஸி டூங்க. தேர்ட் பால் ஷாட்டுங்க. அவுட் சைடு ஆஃபில் போட்ட பந்து விட்டு அடிச்சுக்காரு. பாயிண்டில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங். மூணு பாலுக்கு பத்து. ஃபோர்த் ஒன் ஃபீல்டு கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். கடைசி ரெண்டுங்க. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு. ஃபீல்டு கையில் போயிருங்க. தன்னோட முதல் பால்லே விக்கெட்டை இழந்திருக்காரு பேட்ஸ்மேன் ரமேஷ். டீமுக்கு தேவையான முதல் பிரேக் த்ரூ எடுத்துக்காருங்க பவுலர் மாரிமுத்து. பவர் பிளே முதல் ஓவரோட கடைசி பந்து. நியூ பேட்ஸ்மேன் முத்துமணி. டாட் பாலோட ஓவர் முடியுது. நல்லா கம்பேக்குங்க பவுலர். முதல் மூணு பாலில் பத்து கொடுத்தாலும் அடுத்த மூணு பால் ஒரு விக்கெட்டோட முடிச்சிருக்காரு. பவர் பிளே செகண்ட் ஓவர் பட நியூ பவுலரா சோடா உள்ள.
நெக்ஸ்ட் ஒன் நல்லா பந்து ஒயில ஒட்டி அழகாக போட்டார். Dot ball. Second ball umpire wide கொடுத்துருக்காரு. செகண்ட் பால் ஒரு ரீபால். நல்ல பந்து கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஐயோ லைஃப் கொடுத்துருக்காங்க. கேட்சை விட்டுருக்காருங்க ஃபீல்டர். ஈஸி கேட்சு, அசால்ட்டாக எடுக்க நினச்சி விட்டார். பேட்ஸ்மேனுக்கு லைஃபுங்க. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் நல்லா பந்து ஷார்ட் ஃபுல் ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. ஒரு பவுண்ட்ரி. கடைசி ரெண்டு ஷாட்டுங்க. ஆஹா கேட்சை விட்டுருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. பவர் பிளே செகண்ட் ஓவரோட கடைசி பந்துங்க. ஸ்லோயர் புல் டாஸ் கேப்பில் போகுது. பந்து போயிடும். ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட பவர் பிளே முடியுதுங்க. பவர் பிளே ரெண்டு ஓவர் கம்ப்ளீட். ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் இருபத்தி ஆறு. பவர் பிளே கம்ப்ளீட்டுங்க. மூணாவது ஓவர் போட உங்களோட சக்தி சைக்கிள் வாசம் முத்துமணி. முதல் பந்து ஒயில ஒட்டி போட்டிருக்காரு. Dot ball. Second ball ஷாட்டுங்க. ஐயோ மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் திரும்பி ஆட முயற்சி. Dot ball. Fourth ball ஃப்ளிக்ங்க. Fielder வச்சுருக்காங்க. ஈஸி டூங்க. நெக்ஸ்ட் ஒன் அழகா டாப் எட்ஜு. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லை. பவுண்டரியை தடுப்பாங்களா? ஒரு பவுண்டரி. டாப் எட்ஜில் ஒரு பவுண்டரி. மூணாவது ஓவரோட கடைசி பந்து. Just miss. ஆஹா ஒரு மிஸ் ஃபீல்டு. டூ ரனுங்க. நாலாவது ஓவரோட நியூ பாலர் ரஞ்சித். முதல் பந்து ஃபர்ஸ்ட் பால் ரீபால். ஃபுல் ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. செகண்ட் பால் தூக்கி விட்டாரு. கேட்சுக்கான வாய்ப்பு. ஐயோ மறுபடியும் கேட்ச் விட்டுருக்காரு. மூணு ரனுங்க. நெக்ஸ்ட் ஒன் நல்ல டேன் இருந்துச்சு.
Easy two. Fourth ball நல்ல பந்து, dot ball. Next one short கேப்பில் போகுது. மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரிங்க. சிங்கிளோட ஓவர் முடியுதுங்க. நாலு ஓவருக்கு மட்டுங்க. ஸ்கோர் ஐம்பது. மீதம் இருக்கிற நாலு ஓவருக்கு இருபத்தி நாலு பாலுக்கு இருபத்தி எட்டு அடிக்கணும். அஞ்சாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க, லாங் ஆஃபில் போயிருக்கு. Single. Second ball leg side வந்தால் வந்து நல்லா ஃப்ளிக்குங்க, நல்லா ஸ்டாப்பாங்க, குட் ஸ்டாப். Easy two. திரும்பி அடிச்சார், நல்ல ஷாட்டுங்க. வெளியே போய் விழுந்திருக்கு ஒரு சிக்ஸர். ரிவர்ஸில் நல்ல ஷாட்டுங்க. Well batting first Muthumani. Fourth ball இந்த முறை காலில் பட்டிருக்கு, மறுபடியும் காலில் பட்டு போயிருங்க. ஒரு குயிக் சிங்கிள். கடைசி பந்து உள்ளே வச்ச பந்து ஷாட்டுங்க, தரோட போயிருக்கு, கேப்பில் போகுது, பவுண்டரிக்கான வாய்ப்பா. குட் ஸ்டாப்புங்க. ஈஸி டூங்க. Good running. ரெண்டோட ஓவர் முடியுது. அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் அறுபத்தி மூணு. மீதம் இருக்கிற மூணு ஓவர் பதினெட்டு பாலுக்கு பதினஞ்சு அடிக்கணும். Dot ball. Second ball நல்ல டேனுங்க, ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மறுபடியும் காலில் டாட் பால். ஃபோர்த் பால் மறுபடியும் காலில் சிங்கிள். கடைசி ரெண்டுங்க. ஷார்ட் கேப்பில் போகுது, நல்லா ஸ்டாப்புங்க. ஈஸி டூங்க. கடைசி ஒன்று. லாங் ஆன் ஃபீல்டு கையில் போயிருக்கு, ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடியுது. ஸ்கோர் அறுபத்தி ஏழுங்க. கடைசி பன்னெண்டு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். கடைசி பன்னெண்டு பாலுக்கு பதினொன்றுங்க.
அவ்வளோ கையில் போயிருக்க ஒரு டாட் பால். நூறு பாலுக்கு பதினொன்று. திரும்பி அடிச்சிருக்காரு. ஃபீல்டு கைக்கே போகுது மறுபடியும். Easy single. Third ball போல்டானுங்க. குட்டி ஆக்கர். நல்லா அந்த பேட்ஸ்மேன் விக்கெட் இழந்திருக்காருங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இருந்தாலும் ரெண்டு பேட்ஸ்மேன் டயர்டாக இருந்தாங்க. அடுத்து வர ஒரு நியூ பேட்ஸ்மேன் ஃப்ரெஷ்ஷாக வருவார். நியூ பேட்ஸ்மேனாக கணபதி. பத்து பாலுக்கு பதினொன்று. ஒம்பது பத்தா? சாரி பாஸ், ஒம்பதுக்கு பத்து. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளிங் மட்டும் வந்து பவுலர் கையில் இருக்க டாட் பால். ஷாட்டுங்க, எடுத்து ஆடுருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல ஷாட்டுங்க. பவுண்டரியோட ஓவர் முடியுது. கடைசி ஆறு பாலுங்க, அஞ்சு ரன் அடிக்கணும். ஆறு பாலுக்கு அஞ்சு ரன். முதல் பந்து ஸ்லோயர் ஒன் டாட் பால். கடைசி அஞ்சு பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். ஷாட்டுங்க, கேப்பில் போகுது. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? நல்ல ஸ்டாப்புங்க. Easy two. கடைசி நாலு பாலுக்கு மூணு ரன். White ball. கடைசி நாலு பாலுக்கு ரெண்டு ரனுங்க. ஷாட், ஒரு பவுண்டரி. பவுண்டரியோட அந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. நல்ல பிளேங்க. லெவன் ஸ்டார் மானகசேரி இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் முன்னேறாங்க. நல்லா பேட்டிங் பேட்ஸ்மேன் விஜய் பாண்டி கடைசி வரைக்கும் நின்று நல்லா டயர்டானாலும் அடித்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல பிளே. மேன் ஆஃப் the மேட்சுங்க பேட்ஸ்மேன் விஜய் பாண்டி. நல்ல பிளே. எனர்ஜி ஃபுல்லாக போனாலும் கடைசி வரைக்கும் களத்தில் நின்னாருங்க. நல்ல பேட்டிங்.